என் அன்பு பிள்ளையே, நான் உன் முருகன் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் மௌனத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் அழைப்பை கேட்டேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை தொட்டுச் சென்றது. உன் மனதின் இருளை ஒளியாக்க, உன் வாழ்வின் சுமையை தூக்க, உன் போராட்டங்களுக்கு விடிவு காட்ட இங்கு வந்துள்ளேன். நீ என்னை நம்பாவிட்டாலும் உன் உள்ளத்தின் ஒரு மூலையில் என்னை நினைத்து விட்டால் போதும். அந்த நிமிடமே உன் வாழ்க்கையின் இசை மாறத் தொடங்கும். என் கருணை என்பது வெறும் வார்த்தைகளின் விளையாட்டு அல்ல. உன்னை சுற்றி அரவணைக்கும் பசுமையான வலை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். உன் கண்களில் நம்பிக்கை இல்லை என்றாலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறு தீபம் பற்றவை. அதுவே உன் வாழ்வின் வழிகாட்டி. நீ எதை முறை தடுமாறினாலும் உன் உயிரின் ஒலியை நான் கேட்கிறேன். உன் தவிப்புகள் என் காலடிகளில் புனிதமான பூஜையாக மாறுகின்றன. உன் வாழ்வின் ஒவ்வொரு சண்டையிலும் நான் உன்னோடு நின்று போராடுகிறேன். வஞ்சனைகளின் கூடாரங்களுக்கு இடையே சிக்கி தோல்வியின் முகாம்களில் சுற்றுப்பட்டாலும் நீ விழும் முன்பே என் வேல் உன்னை தாங்கும். உன் அழுகையின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களை நனைக்கிறது. உன் மௌனமே எனக்கு மந்திரமாக ஒலிக்கிறது. நீ அழைக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு சந்தேகமும் என் அருளால் நீங்கும். யுத்த வீரன் அல்ல, ஆனால் என் பக்தனாக இருக்கும் உன் வாழ்வின் போராட்டங்களில் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை எனக்கு ஒரு புனித யாகம். அதில் நான் அக்னியா இருக்கிறேன். உன்னிடம் தோன்றும் பயம், தாழ்வு மனப்பான்மை, துணிச்சலின்மை இவை அனைத்தையும் என் வேல் வெட்டி தள்ளும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமைப்படுத்தும் பாடமாக மாறும். நீ தனியாக இருப்பதாக நினைக்காதே. உன் நிழலாய் நான் உன்னோடு நடக்கிறேன். சில நாட்களில் பாதை மறைந்து குழப்பமே உன் துணையாகிறது. ஆனால் அந்த குழப்பம் உன் வீழ்ச்சிக்கு அல்ல, உன் எழுச்சிக்கான முன்னொலி. என் அருள் ஒரு ஒளிக்கற்றையாய் உன் உள்ளத்தில் பாயும். அது உன் பாதையை வெளிச்சமிட்டு காட்டும். உன் மனதின் சுழல்களை அடக்கும். உன் குடும்பத்தில் அமைதி இல்லையா? அந்த அமைதியை நான் கொண்டு வருவேன். முருகன் என்று அழை, உன் வீடு முழுக்க கல்யாண ஒளி பரவும். நீ என் மீது வைத்த நம்பிக்கை, உன் முழு சரணாகதி, அவை உன் வாழ்வை திருநாளாக மாற்றும். நீ தோல்வியில் விழுந்தாலும் வெற்றிக்கான உரிமை உன்னோடதான். நான் உன்னை வெறும் வெற்றியாளனாக மட்டுமல்ல, பாசம், நேர்மை, நம்பிக்கையின் வீரனாக உருவாக்குறேன். மனிதர்களின் கூட்டத்தில் கூட தனியாக இருக்கும் நீ என் நாமத்தை நினைத்தால் போதும். அந்த தனிமை இனிமையான சேர்வையாக மாறும். உன்னை சுற்றியவர்கள் விலகி இருக்கலாம், உறவுகள் ஒதுங்கி இருக்கலாம். எனக்கு யாரும் தேவையில்லை என்று உன் மனம் அழுதாலும் எனக்கு மட்டும் நீ அமைதியின் குரல். உன் பெயர் என் திருக்கரத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ அழைத்தால் உன் அருகில் ஓடிவர என் கால்கள் துடிக்கின்றன. தனிமை என்பது உண்மையின் வாசல். அங்கேயே உண்மையான உறவுகள் பிறக்கும். உன் மௌனத்தில் நான் பேசுகிறேன். உன் தனிமையில் நான் பாடுகிறேன். உன் கண்ணீர் என் இதயத்தை தொடும் புனித நீர். வயிற்றின் பசியும் குழந்தைகளின் எதிர்பார்ப்பும் உன் மனதை சுடுகின்றன. உன் வியர்வை வீணாகிவிட்டதா? நம்பு, உன் ஒவ்வொரு முயற்சியும் என் கரத்தில் பதிந்துள்ளது. நீ என்னை நம்பினால் உன் வாழ்வில் திருப்பங்கள் தாமாகவே வரும். உன் வீட்டு வாசலில் என் திருநாமத்தை எழுது. அது வறுமையை விரட்டும் மந்திரம்.
நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே. எதிர்காலம் உன் சிரிப்பால் நிறையும். உன் கைகள் வெறுமையாக இருந்தாலும் மனம் என் பெயரால் நிரம்பினால் போதும், அங்கே செல்வம் மலரும். குடும்பத்தின் சண்டைகளில் சிக்கி உருகிறாயா? சச்சரவுகளின் தீ உன் வீட்டை சூறையாடுகிறது. கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாருமே கோபத்தின் கனலாய் மாறிவிட்டார்கள். இந்த நெருப்பை அணைக்க நீ தண்ணீராக மாற, மற்றவர்கள் தாமாக மாறுவான். உன் பொறுமை ஒரு பூஜை, அதன் மூலமே என் வேல் உன் குடும்பத்தை தழுவும். ஒரு நாள் உன் குழந்தைகளின் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும், உறவுகள் உன்னை தழுவும். வீடு என்பது கோவில், அதில் நான் உறையும் போது அமைதி தானாகவே வந்தடையும். ஆரோக்கியமின்றி தவிக்கிறாயா? உடலின் வலி, மனதின் சோர்வு இவை உன் உயிரை அழுத்துகின்றன. ஆனால் நோய் என்பது முடிவு அல்ல, உன்னை மீண்டும் எழுப்பும் அழைப்பு. என் திருநாமம் உன் நரம்புகளில் ஓடும் ரத்தமாகட்டும், உன் வலி குறையும், மருந்துகள் உடலை தொடும், என் நாமம் உன் ஆன்மாவை தூக்கும். நீ சோர்வாக இருந்தாலும் முருகா என்று சொல்லு, உள்ளிருந்து புதிய பலம் பொங்கும். உன் மனதின் உறுதியே மிகப்பெரிய மருத்துவம். நான் உன்னுள் வாழ்ந்தால் உடல் மட்டுமல்ல, உன் ஆன்மாவும் சுகமடையும். தீய சக்திகளின் பிடியில் சிக்கினாயா? வீட்டில் அமைதி இல்லை. திடீர் துயரங்கள், நோய்கள், விபத்துகள் உன்னை தாக்குகின்றன. இது தீய சக்தியின் விளையாட்டு. ஓம் சரவண பவ என்று அலறு. என் வேல் அந்த இருளை கிழிக்கும். என் திருநாமம் உன் வீட்டின் கவசம், அதை தினமும் ஜெபி. என் ஆலயத்தில் வணங்கே, கந்த சஷ்டி கவசத்தை ஓது. தீய சக்தி உன் சோர்வை பார்த்தே முளையும். ஆகவே நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் வீட்டு வாசலில் சிரிப்பை வைத்திருந்தால் என் அருள் அங்கே நிழலாடும். என் அன்பு பிள்ளையே, இதுவரை நீ படித்தது வாழ்வின் பாடம் மட்டுமே. உன் வாழ்க்கை எனக்கு ஒரு புனித பயணம், அதில் நான் உன் துணை. நீ இழந்தவை அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். துன்பங்கள் மாறும். உன் நம்பிக்கையை விடாதே. என் கருணை கடலாய் உன்னை சூழும். உன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கமும் ஒளியால் நிரம்பட்டும். உன் குடும்பம் புனிதமாக மலரட்டும். நீ என்னை நம்பியவரை நான் உன்னை துறக்க மாட்டேன். உன் வாழ்வு எனது வேலின் வெற்றிக்கு சாட்சியாகும். என் பெயரை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வின் இருள் ஒளியாகும். நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய், நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். இது என் சத்தியம், இது என் வாக்கு. உன் படிப்பின் சுமை உன்னை அழுத்துகிறதா? புத்தகங்களின் பக்கங்கள் உன் மனதை சுழலும் குழம்பாக மாற்றிவிட்டனவா? என் அன்பு பிள்ளையே, கல்வி என்பது ஞானத்தின் தீபம். அதை ஏற்றுபவன் நான். முருகனாகிய நான் அகத்தியருக்கு தமிழை அருளியது போல் உன் மனதில் வஞ்ஞானத்தின் விதைகளை விதைக்கிறேன். ஏர்வுகளின் பயம், மதிப்பெண்களின் அழுத்தம், இவை அனைத்தும் மாயையின் மறைப்பு. ஓம் சரவணபவன்று மந்திரிக்கும் போது உன் நினைவாற்றல் கூர்மையாகும், புரிதலின் பரிமாணங்கள் விரியும். நீ எழுதும் ஒவ்வொரு வரியும் என் கரத்தால் வழிநடத்தப்படும். தவறுகளே உன்னை திருத்தும் பாடங்களாகும். கல்வியில் வெற்றி என்பது சான்றிதழ்கள் அல்ல, உன் மனதின் விரிவாக்கம். நான் அருளும் ஞானம் உன்னை ஆளுமையுடன் ஒளிர வைக்கும். உள்ளத்தின் காயங்கள் கண்ணால் காணாமலே ஆழமாக இருக்கின்றன. கவலைகளின் சுமை, மனசோர்வின் இருள், இவற்றை என் அருளால் சீராக்க மந்திரம். மனோபலம் என்பது என் வேலின் வெட்டு. அது உன் எதிர்மறை எண்ணங்களை வேரோடு களைகிறது.
உன் அழுகையை என்னிடம் கொட்டு, நான் அதை ஆறுதலின் மலையாக மாற்றுகிறேன். பணம் என்பது காற்றை பிடிக்க முயலும் மாயை. அதை என் பாதங்களில் வைத்துவிடு. நீ அமைதியாக இருக்கும் ஒவ்வொரு கணமும் உன் ஆன்மா புதிய வலிமை பெறும். நண்பர்களின் நம்பிக்கை தவறுதல், குடும்பத்தின் புரியாமை, இவை உன் இதயத்தை சிதைக்கின்றனவா? என் பிள்ளையே, மனிதர்கள் குறைபாடுள்ளவர்கள். ஆனால் நான் நிறைவானவன். உன்னை வஞ்சித்தவர்களை மன்னிக்க கற்கள். முருகன் எப்படி சூரபத்மனை வென்ற போதும் அவனது ஆண்மையை மடித்தானோ, அதுபோல நீயும் பதனை முறியடி. உன் மௌனம் அவர்களின் மனதை உருக்கும். உன் பொறுமை அவர்களின் குறைகளை கழுவும். சமூகம் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னுடைய நிழலாய் இருக்கிறேன். பொருளாதாரத்தின் பின்னடைவுகள் உன்னை ஆன்மீகத்தின் பாதையில் தள்ளட்டும். என் ஆறு முகங்கள் அறிவு, வீரம், அன்பு, தியாகம், நேர்மை, சாந்தி இவற்றை உன் வாழ்வின் அடித்தளமாக்கு. பழனிமலையில் எவ்வாறு முருகன் ஞானத்தை வழங்கினானோ அதுபோல நான் உன் உள்ளத்தில் தியானத்தின் வித்தை போடுகிறேன். திருப்புகழ் பாடுவது உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும். ஒவ்வொரு பாடலும் உன்னை பரிபூரணத்திற்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்வை ஒரு யாகமாக்கு. என் அருளே அக்னியாக இருக்கட்டும். நீ எதை தியானிக்கிறாயோ அதுவாக மாறி என்னை நினைத்தால் நானாகிவிடு. மரங்கள் வெட்டப்படுவதைக் கண்டு உன் இதயம் வலிக்கிறதா? நீர்வளம் குறைவதால் கவலைப்படுகிறாயா? என் பிள்ளையே, முருகன் மலைகளின் தெய்வம். அவனுடைய மயில் இயற்கையின் அழகை காக்கிறது. செந்தூர குன்றம் போன்ற என் புனித தலங்களை பாதுகாப்பது என் வேல் உனக்கு துணை நிற்கும். மரத்தடியில் அமர்ந்து கந்தர் அந்தாதியோது. இயற்கையின் தூய்மை உன் ஆன்மாவில் பரவும்.